Praise Lord, brothers and sisters.
Praise Lord brothers and sisters.
நீங்க நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எப்போது பிசாசை எதிர்த்து நிற்க நமக்கு வந்து அதிகாரமும் வல்லமை பலன் இதெல்லாம் வந்து எப்ப கிடைக்கும் அப்படின்றத பத்தி இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்கலாம். இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னன்னா, நாங்க வந்து ஒரு ஆறு விஷயம் நாங்க சொல்லுவோம்.
ம்
அந்த ஆறு விஷயத்த நம்ம ஃபாலோ பண்றப்ப ஏழாவது ஒரு விஷயம் வந்து ஆண்டவரே தருவார். அந்த விஷயம் நமக்கு கிடைக்கும் போது மட்டும்தான் பிசாசை எதிர்த்து நிற்க நமக்கு வந்து ஒரு முழுமையான ஒரு அதிகாரம், வல்லமை, பலன் எல்லாமே கிடைக்கும்.
ம் அதிகாரம். ம் ஏன்னா நம்மளுடைய எதிரியே பிசாசு தான்.
இப்ப இந்த
எல்லாருக்குமே ஆசை இருக்கும், நம்ம எப்படினாலும் பிசாசை வந்து எதிர்த்து நின்னு ஆண்டவருடைய நாமத்தினால நம்ம ஜெயிக்கணும் அப்படின்ட்டு.
உம் உம்
சோ அந்த இது பெற்றுக்கொள்றதுக்கான வழிகள் தான் நாங்க வந்து இப்ப சொல்றோம். முதலாவது பார்த்தோம் அப்படின்னா வந்து இது ஏசப்பாவே வந்து நமக்கு சொல்லியிருக்கதா, நம்ம ஃபர்ஸ்ட் ரெண்டு பாயிண்ட் பார்த்தோம்னா இது ஆண்டவரே நமக்கு சொல்லியிருக்கதான ஒரு விஷயம் தான்.
உம்
மார்க் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். அதற்கு அவர், இவ்வகை பிசாசு ஜெபத்தினாலும் உபா உபவாசத்தினாலுமே அன்றி மற்ற எவ்விதத்தினாலும் புறப்பட்டு போகாது. சோ அப்ப வந்து ஒரு பர்டிகுலர் ஒரு கேட்டகிரியா ஒரு சில ஒரு வகையான பிசாசுகளுக்கு வந்து ஜெபமும் உபவாசமும் தேவைப்படுது. அப்ப மொத பாயிண்ட் வந்து நம்மளுடைய ஜெப வாழ்க்கை வந்து கரெக்டா இருக்கணும். அப்படியே ஒரு கன்சிஸ்டன்ட் ஜெப வாழ்க்கை. இன்னைக்கு பண்ணிட்டு நாளைக்கு பண்ணாம விடுறது, அடுத்து அடுத்த வாரம் பண்றது, திருப்பி அதே ஃபயர் இருக்கு, திருப்பி நல்லா உற்சாகமா ரெண்டு நாள் பண்ணிட்டு மூணு நாள் படுக்கிறது, இந்த மாதிரி இல்லாம கன்சிஸ்டன்டா எப்படி ஏசப்பா வந்து ஆஹ் தினமும் அவர் வந்து அந்த கன்சிஸ்டன்சி வந்து மெயின்டைன் பண்ணாரு.
தினமும்.
பகலெல்லாம் வேலை பார்த்தாரு, பகலெல்லாம் ஊழியம் பண்ணாரு. இன்னைக்கு நம்மளுமே பகலெல்லாம் வேலை பார்க்கிறோம், எல்லாமே பண்றோம். ஆனா இரவு வேலையில அவர் ஜெபத்துல தரித்திருந்தார். அதே மாதிரிதான் நம்மளும் அந்த ப்ரேயர் லைஃப் வந்து நமக்கு வந்து கன்சிஸ்டன்டா இருக்கும். ரெண்டாவது ஆண்டவரே இந்த இடத்துல இன்னொன்னு ஒண்ணு மென்ஷன் பண்ணியிருக்கிறது என்னன்னா உபவாசம். இப்போ ஃபாஸ்டிங், நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு பிசாசை நம்ம மேற்கொள்ளணும். ஒரு சில வகையான பிசாசுகளை மேற்கொள்றதுக்கு ஃபாஸ்டிங்கும் ஜெபமும் வந்து நமக்கு வந்து ரொம்ப அவசியமா இருக்கு. அதனால நம்ம பிசாசை மேற்கொள்ளணும்னாலே நமக்கு வந்து உபவாசம் வந்து நமக்கு ரொம்ப அவசியமா இருக்கு.
அடுத்த மூன்றாவதா நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நமக்கு வந்து பரிசுத்தம் ரொம்ப ரொம்ப அவசியம்.
உம்
ஏன் வந்து பரிசுத்தம் அவசியம் அப்படின்னா, இப்ப நம்ம ஒரு பிசாசை நம்ம எதிர்த்து நிக்கிறோம் அப்படின்னா, இப்ப ஒருத்தவங்களுக்கு நம்ம ஜெபிக்கிறோம், அவங்களுக்குள்ள ஒரு பிசாசா இருக்கலாம், இல்ல நம்மளுக்கே நம்ம குடும்பத்துக்குள்ளேயே இருக்கிற போராடிகள் ஒரு பிசாசா இருக்கலாம்.
போராடுகிறதான
அப்ப நம்ம வந்து ஃபர்ஸ்ட் நீ மொத ஒழுங்கா அப்படின்ற மாதிரி அந்த கே பிசாசு வந்து நம்மளை பார்த்து கேள்வி கேட்டுறக்கூடாது.
உம்
ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், இப்போ ஒரு ஏதாவது பொய் சொல்ற ஆவியை நம்ம எதிர்த்து நிக்கணும் ஒருத்தவங்களுக்குள்ள நம்ம ஜெபிக்கும் போதுனா, அது வந்து நம்மளே பொய் சொல்லிட்டு இருந்தோம்னா நிச்சயமா அது வந்து நமக்கு கீழே வராது, நம்ம சத்தத்துக்கு கீழே வந்து அது அடங்காது.
உம் அந்த அந்த பவரு கீழே வந்து வராது.
உம் அப்ப வந்து அந்த அந்த அத்தாரிட்டி நமக்கு வேணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா நமக்கு பரிசுத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்ப ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில என்னென்ன இதெல்லாம் விட்டுரு அப்படின்னு சொல்றாரோ அதையெல்லாம் நம்ம ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ணா மட்டும்தான் அது முடியும்.
உம்
அப்ப டக்குன்னுலாம் ஒரு அதிகாரம் இதெல்லாம் வராது. அப்ப நம்ம நினைக்கலாம், எத்தனையோ பேர் வந்து பிசாசை வந்து துரத்துறாங்கல்ல, அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கலாம். எந்த அளவுக்கு வந்து இந்த ரூல்ஸை வந்து நம்ம ஃபாலோ பண்ணி நம்ம பண்றோமோ அந்த அளவுக்கு தான் பின்னாடி பாதிப்பு வராது.
உம்
அதே மாதிரி நம்மளுடைய எந்த ஒரு லை எந்த ஒரு இதுவுமே பாதிக்காத அளவுக்கு. இல்லைன்னா ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு சில நாட்கள் வந்து நல்லா இது பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் நம்ம ஏற்கனவே நம்ம நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. ஒரு சில இது பண்ணுவாங்க, அடுத்து திருப்பி அந்த ஃபுல் ஃபோர்ஸோட பிசாசு வந்து ஃபைட் பண்ணும், அப்ப வந்து தோத்து போயிருவாங்க.
உம்
அந்த மாதிரி நடந்ததெல்லாம் நிறைய இருக்கு. அதனால பரிசுத்தம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அடுத்து நாலாவதா பார்த்தோம் அப்படின்னா வந்து இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது பொதுவாவே வந்து ஆஹ் நம்ம எல்லாருமே எல்லா கிறிஸ்தவங்களும் பேசிக்காவே நம்ம அறிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து என்னன்னா, கிறிஸ்தவுக்குள்ள நம்மளுடைய ஐடென்டிட்டி என்ன, நம்மளுடைய அடையாளம் என்ன, ஆண்டவர் எப்படி நம்மளை பார்க்கிறாருங்கிற அந்த நாலேஜ் வந்து நமக்கு வேணும். அதை முதல் நம்ம நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும்.
ம்.
ஆண்டவர் வந்து எப்படி பார்க்கிறார் அந்த ஐடென்டிட்டியை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டா மட்டும்தான் நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம யாருன்னு ஒரு குவாலிஃபிகேஷன் இருந்தா மட்டும் தான் எதிரியை நம்மளால மேற்கொள்ள.
ம்.
நம்மளே நானே ஒரு கோலை நானே ஒரு கோலை என்னால முடியா முடியான்னு அந்த ஒரு ஐடென்டிட்டிலே நம்ம பார்த்துட்டே இருந்தோம்னா பிசாசெல்லாம் துரத்தவே நம்ம முடியாது. சோ கிறிஸ்துவுக்குள்ள நம்ம யாரு அப்படிங்கிற ஆண்டவர் வந்து நம்மளை எப்படி பார்க்கணும், நம்ம வந்து ஒரு போர் வீரரா ஒரு வாரியரா நம்மளை பார்க்கும் போதுதான் அதை யாருன்னு நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும்.
ம்.
நம்ம ஆண்டவருக்குள்ள எப்படி இருக்கோம் அப்படிங்கிற அந்த நாலேஜ் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா அப்புறம் தான் நம்ம அந்த பிசாசை வந்து நம்ம மேற்கொள்ளவே போக முடியும்.
இப்ப வந்து இந்த இதுலயும் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஆண்டவர் வந்து ஒவ்வொரு விதமான அழைப்புகள் கொடுத்திருப்பாரு.
உம்
இப்ப தாவீது ராஜாலாம் பாத்தீங்கன்னா அவர் அப்ப ராஜாவாகல, அப்ப வந்து சாதாரண ஒரு வாலிப பையனா தான் இருக்காரு. அப்ப வந்து சவுல் ராஜா வந்து அந்த ட்ரெஸ் எல்லாம் கொடுப்பாரு, அந்த அஹ் கோலியத்தை வீழ்த்துறதுக்கு இப்படிதான் யுத்தத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதெல்லாம் கொடுப்பாரு.
கவசங்கள் அதெல்லாம்.
அந்த ஒரு ஃபார்மேட் ஒரு ப்ரொசீஜர் மாதிரி சொல்லுவாரு.
உம்
அப்ப இவர் அதெல்லாம் போட்டு பார்த்துட்டு எனக்கு இதெல்லாம் செட் ஆகாது, எனக்கு ஆண்டவர் ஒரு பழகின விதம் வந்து அந்த இது கவன் கல்லும் அந்த இதுதான் அந்த ஆயுதம் தான், இந்த கல்லை வச்சு இந்த இதை வச்சுதான் நான் வந்து அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு.
உம் உம் இதுதான்.
ஆனா அதுல அவருக்கு வந்து ஃபுல் நாலேஜ் இருந்திருக்கு.
உம்
ஏன்னா அவர் அதை வச்சு அநேக இதை ஏற்கனவே வீழ்த்திருக்காரு.
எழுதியிருக்காரு.
இப்ப நமக்கு ஒருவேளை இப்ப இதை பா இப்ப நாங்க ஒரு மெத்தட்ல வந்து நாங்க யூஸ் பண்ணியிருப்போம், இல்ல எங்களுடைய வாழ்க்கையில நாங்க பிசாசை வந்து உம் ஒரு முறைகள் இருக்கும்.
அனுபவிச்சதான ஒரு முறைகள் எல்லாம் இருக்கும். உம்
இப்ப ஆனா உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் ஒரு விதமா கற்று தரலாம், நீங்க வந்து இந்த மாதிரிதான் பிசாசை எதிர்த்து நின்று ஜெபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நம்ம ஒர்க் அவுட் பண்ணலாம்.
உம் உம்
ஆனா அதான் இப்ப நம்ம பார்த்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஆண்டவருடைய அடையாளம். ஆனா தாவீது அவருக்கு வந்து தெரிஞ்சுச்சு, தாவீது ராஜாவுக்கு வந்து என்னுடைய அடையாளம் இதுதான், நான் சிம்பிளா தான் நான் போவேன், ஆனா வந்து நான் ஜெயிப்பேன், அந்த இது அவருக்கு வந்து தெரிஞ்சிருச்சு.
உம் ஜெயிப்பேன்.
ஏன்னா அவர் கிறிஸ்துவுக்குள்ள யாருன்னு அவர் அறிஞ்சு வச்சிருந்தாரு.
உம்
அதனாலதான் நம்ம வந்து கிறிஸ்துவுக்குள்ள யாருன்னு நம்ம வந்து அறிஞ்சு வைக்கணும்
இது ரொம்ப முக்கியமானது. இது பிசாசுக்குன்னு இல்ல, பொதுவாவே கிறிஸ்தவர்களா இருக்க நம்ம எல்லாருமே நம்ம ஐடென்டிட்டியை நம்ம அறிஞ்சுக்கணும்.
பொதுவா. உம்
ஏன்னா நம்ம எல்லாரும் மாம்சத்துல இருக்கனால நிறைய காரியங்கள் வந்து நமக்கு நடக்கும். நம்ம பொதுவாவே அது தெரிஞ்சா மட்டும்தான் அது நமக்கு வந்து பூஸ்டப்பா இருக்கும். ஓகே, ஆண்டவர் என்னை இப்படிதான்ப்பா பாக்குறாங்க, மனுஷங்க ஆயிரத்தி எட்டு மாதிரி பாப்பாங்க, பிசாசு நம்மள ஒரு மாதிரி கூட பாக்கலாம், ஆனா ஆண்டவர் என்னை இப்படிதான் பாக்குறாரு, நம்ம மேற்க அப்படிதான் நம்ம மேற்கொள்ள முடியும்.
கிறிஸ்துவுக்குள் நீ யார் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே ஒரு வீடியோ போட்டிருக்கோம்.
உம் வீடியோ போட்டிருக்கோம்.
ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோ, ஓல்டஸ்ட் வீடியோல நீங்க போய் பாத்தீங்கன்னா இருக்கும்.
உம்
அதை பார்க்காதவங்க பாருங்க, இல்ல நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல கூட கொடுக்குறோம், நீங்க பாருங்க. அடுத்து அஞ்சாவதா பார்த்தோம் அப்படின்னா ஆஹ் பிசாசை எப்ப எதிர்த்து நிக்க நமக்கு ஒரு அதிகாரம் பலன் கிடைக்கும் அப்படின்னா, பிசாசை பார்த்தோ சாத்தானை பார்த்தோ நமக்கு வந்து ஒரு பயம் வந்து இருக்கக்கூடாது. அந்த பிசாசுகள்ன்றது அந்த அஹ் சாத்தானுக்கு கீழே உள்ள அந்த குட்டி பிசாசுகள் எல்லாமே, அந்த அந்த இது எல்லாமே வந்து அப்படிதான் பிசாசுகள் அப்படி சொல்றோம்.
ம்.
சாத்தான் அப்படின்றதான் அந்த டாப்ல இருக்க.
ம்.
அப்ப அவனை பத்தின நமக்கு ஒரு பயம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா நம்ம அவனுக்கு கீழே தான் இன்னும் இருக்கோம் மைண்ட் லெவல்ல. ஒருவேளை ஆண்டவர் உங்களை ஸ்பிரிட் லெவல்ல உயர்த்திருக்கலாம், ஆனா மைண்ட் லெவல்ல நமக்கு வந்து இன்னுமே நம்ம வந்து அவனுக்கு கீழே தான் இருக்கோம் அப்படின்னு அர்த்தம்.
ம். ம்.
இப்போ ஒரு பயத்தோட ஒரு எதிரிகிட்ட நம்ம போய் வந்து ஜெயிக்கிறதுன்றது சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம்.
சாத்தியமே ஆகாது.
அது வந்து டக்குன்னு நமக்கே திருப்பி அடிச்சிரும்.
அவனை விட நம்மகிட்ட பலன் இருக்கமா நம்ம பிரதிபலிக்கணும்.
ஆமா, காமிக்கணும்.
காமி
உண்மையாமே ப- பலன் இருந்தாதான் எதிர் எதிர்க்கவும் செய்யணும்.
ம் பலன் இருக்கணும்.
அப்ப நம்ம பயந்துட்டோம்னு வைங்களேன், அவ அது வந்து நம்ம பயம், நம்ம ஒருத்தவங்க பயப்படுறோன்றது அவனுக்கு வந்து ஈஸியா தெரிஞ்சிரும், இவங்க நமக்கு பயப்படுறாங்க அப்படின்றது.
ம்.
அப்படிங்கிறப்ப நமக்கு பயம் வந்து சுத்தமா பிசாசை பத்தியோ சாத்தானை பத்தியோ நமக்கு பிசாசுகள் பத்தியோ சாத்தானை பத்தியோ நமக்கு பயம் இருக்கக்கூடாது. அப்ப நீங்க கேட்கலாம், எப்படி வந்து அவனை பத்தி நம்ம பயம் இல்லாம இருக்க முடியும்? ஏன்னா பிசாசு அப்படின்னாலே ஒரு எல்லாருமே பயப்படக்கூடிய ஒரு இருட்டு, ஒரு ஒரு கருப்பு உருவங்கள் அங்கிட்டும் இங்கிட்டும் போகுது, இல்ல நம்ம கனவுல வந்து இந்த மாதிரி இது வருது, அட்டாக் வருது.
ம். ம். ம்.
அதனால பொதுவா அப்படின்னா எல்லாருமே பயப்படக்கூடியதானே அப்படின்னு நம்ம கேட்டோம் அப்படின்னா, அதுதான் ஆறாவது பாயிண்ட். என்ன அப்படின்னா, ஆவிக்குரிய உலகத்தை பத்தின ஃபுல் நாலேஜ் நமக்கு வேணும்.
ம்.
அந்த உலகம் எப்படி எப்படி இயங்குது, பிசாசு எதனால அவன் உலகத்துல தள்ளப்பட்டான், அவனுக்கு என்ன கிரேடு, மனுஷன் அவனை விட விசேஷமா ஆண்டவர் பாக்குறதுக்கு என்ன கிரேட் வச்சிருக்காரு ஆண்டவர், அந்த இதெல்லாம் நமக்கு வந்து நல்லா தெரியணும்.
ம். நமக்கெல்லாம் எவ்வளவு பவர் அத்தாரிட்டி இருக்கு, நமக்கு எவ்வளோ இதெல்லாம் இருக்கு, பாதுகாப்பு இருக்கு, எல்லாமே வந்து நம்ம அதெல்லாம் ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும்.
கொடுத்திருக்காரு. உம்
பிசாசும் எந்த அளவுக்கு அவன் எக்ஸ்ட்ரீமுக்கு போவான், அவனால போக முடியும் அப்படிங்கிறதே நம்மளும் அவனை பத்தி எல்லாமே நம்ம வந்து அதை பொய் இதெல்லாமே நினைக்கவே கூடாது. அது அந்த நாலேஜ்.
உம்
இப்ப ரீசெண்ட் டேஸ்ல நம்ம நம்ம சேனல்ல பார்த்தோம்னா, சொல்ல போனா இந்த இயர் இந்த இயர்ல அந்த ஏப்ரல் மே அதுக்கப்புறத்துல இருந்தே பார்த்தோம் அப்படின்னா நிறைய அந்த ஸ்பிரிச்சுவல் வேர்டை பத்தி தான் நம்ம நிறைய பேசியிருப்போம்.
எல்லாமே இந்த இயர் ஃபுல்லாமே
ஸோ உங்களுக்கு இன்னுமே நாலேஜ் வரல, இப்பதான் நீங்க புதுசா நீங்க சேனல் பாக்குறவங்களா இருந்தா தயவு செய்து இப்போ ஏப்ரலுக்கு அப்புறம் அந்த இதுல நாலேஜ்ல உள்ளதெல்லாம் இந்த இந்த இயர் ஸ்டார்டிங்ல இருந்தே கூட இருக்கிறதா நீங்க பாருங்க.
உம் ஆவிக்குரிய உலகம்னு போட்டிருப்போம், இல்ல ஆவிக்குரிய கண்கள்னு போட்டிருப்போம், பிசாசுன்னு போட்டிருப்போம்.
உம் ஆமா,
இந்த மாதிரி டாபிக்ஸ் எல்லாம் நீங்க வந்து அப்படியே நோட்ஸ் எடுத்து நோட்ஸ் எடுத்து நீங்க அப்படியே கவர் பண்ணிட்டே வந்தீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு நாலேஜ் வந்து கிடைக்கும்.
ஆஹ் உங்களுக்கு ஒரு நாலேஜ் கிடைக்கும். அப்போ நமக்கு ஒரு ஒரு பிரச்சனைக்கு பின்னாடி ஒரு ஒரு பின்னாடி என்னென்ன ஆவி இருக்குங்கிறத நம்ம கணிக்க முடியும். ஓகே, இந்த ஆவி தான் அப்படின்னு நம்ம நம்ம முன்னாடி நம்ம வந்து இது ஒரு மனுஷங்க நம்ம பார்த்திருப்போம். இப்ப இந்த ஆவிக்குரிய உலகம் பத்தி தெரிஞ்சதுக்கு அப்புறம் இவங்களுக்கும் பின்னாடி செயல்படுகிறதான ஒரு ஆவி நம்ம பார்ப்போம். இதுதான் வந்து ஒரு வித்தியாசம்.
ம் ம்
ஏன்னா ஆண்டவர் வந்து அன்னைக்கு பேதுருவியே பேதுருவை கடிந்து கொள்ள, பேதுருவுக்கு பின்னாடி இருக்க சாத்தானை தான் கடிந்து கொண்டார்.
ம் ம்
அந்த நாலேஜ் வந்து நமக்கு வேணும். அவனுக்கு பின்னாடி இன்னொன்னு ஒண்ணு இருக்கு அப்படிங்கிற நாலேஜ் வந்து நமக்கு வேணும்.
ம் அதே சமயம் எல்லா நேரமும் ஆண்டவர் அப்பாலே போ சாத்தானே சாத்தானேன்னு சொல்லல.
இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உம் சாத்தானே சொல்லல.
அந்த அந்த நேரம் இது வந்து மனுஷங்க பேசுறாங்களா இல்ல மனுஷங்க மூலமா அந்த ஆவி பேசுதா, இதை வந்து கணிக்க நமக்கு அக்யூரேட்டா நமக்கு தெரிஞ்சிருக்கணும்.
உம் உம் உம்
இதெல்லாம் வந்து தெரிஞ்சா மட்டும்தான் நம்ம இது பண்ணணும். இல்லைன்னா அவங்க நார்மலா பேசிட்டு இருப்பாங்க, நம்ம வாட்டுக்கு அதை பிசாசுன்னு சொல்லிட்டு இருப்போம்.
ஆமா, சொல்லுவோம்
அவங்க பிசாசுனால இது பண்ணி பேசிட்டு இருப்பாங்க, நம்ம வாட்டுக்கு அவங்க மேல கோவப்பட்டுட்டு இருப்போம்.
அது நார்மல். உம்
அதனால அந்த இது வந்து ஆவியை அந்த பகுத்தறிகிறது வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப தெரியணும்.
உம் நல்ல ஸ்பிரிச்சுவல் வேர்டை பத்தியுமே இன்னும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். நம்மளுமே நம்ம வெளிச்சத்தை பத்தியும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கலாம், டா- இருளை பத்தி ரெண்டு ச- உம்
அந்த ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுன்றதே ரெண்டும் கலந்ததுதான். அப்ப நம்ம நம்ம ஏற்கனவே நம்ம சேனல்ல ஜெமி சொன்ன மாதிரி நிறைய வீடியோ போடுவோம், வெளிச்சத்தின் ராஜ்யம், இருளின் ராஜ்யம்.
உம்
இது ஃபுல்லா நீங்க பாத்தீங்கன்னாலே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும்.
ஓரளவு உங்களுக்கு வந்து ஒரு நாலேஜ் வந்து கிடைச்சிரும்.
ம்.
அதுக்கப்புறம் நம்ம அதை நாலேஜ் வச்சதுக்கு அப்புறம் நம்ம அதுக்கடுத்து பிசாசை நம்ம மேற்கொண்டு ஜெபிக்கிறக்கோ அவன் அந்த பவர் you அப்படி அப்படி நம்ம அந்த நாலேஜ் கிடைச்சாலே நமக்கு வந்து ஒரு கிளாரிட்டி வந்துரும். நமக்கு ஒரு விஷயம் நம்ம கத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல நம்ம வந்து ஏ என்ன கொடுத்தாலும் நான் பண்ணிருவேன்ப்பா அப்படின்ற நிலைமையில இருக்கும்ல.
ம்.
அந்த மாதிரி நம்ம கத்துக்கிறத நம்ம கத்துக்கிட்டோம்னா அதுக்கடுத்து நம்ம வந்து எப்படி அவங்க வரும்போது நம்ம இந்த மாதிரி அட்டாக் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பண்ணிக்கலாம்.
இப்ப நம்ம பார்த்தோம் இந்த ஆறு விஷயம் வந்து நம்ம சைடு நம்ம பண்ணக்கூடியது எது எதுனா, நம்ம ஜெப வாழ்க்கை, அது வந்து கண்டினியூஸா நம்ம ஜெபிக்கிற அந்த கன்சிஸ்டன்சி வேணும். அப்புறம் ஃபாஸ்டிங் இருக்கணும், அப்புறம் வந்து பரிசுத்தமா இருக்கணும், அப்புறம் வந்து நம்மளுடைய அடையாளம் என்ன நமக்கு தெரிஞ்சிருக்கணும், அப்புறம் பிசாசை பத்தியும் உம் சாத்தானை பத்தியும் பயம் இருக்கக்கூடாது.
உம் பயம் இருக்கக்கூடாது.
அப்புறம் ஆறாவது வந்து ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு, ஆவிக்குரிய உலகம், வெ- வெளிச்சத்தின் ராஜ்யம், இருளின் ராஜ்யத்தை பத்தின ஃபுல் நாலேஜ் நமக்கு வந்து வேணும். எப்படி ஒரு மாஸ்டர் டிகிரி பண்றாங்களோ அந்த மாதிரி ஒரு ஃபுல் நாலேஜ் நமக்கு.
உம்
இதெல்லாம் கா- எந்த பைபிள் காலேஜ்ல எல்லாம் நம்ம போய் படிக்க முடியாது, இது ஆவியானவர் கிட்ட உட்கார்ந்து நம்ம படிக்க முடியும்.
உம் ஆவியானவர் வெளிப்படுத்துறது.
அப்படி நம்ம படிச்சுக்கணும். இந்த ஆறும் நம்ம பண்றப்ப இதெல்லாம் நம்ம எந்த அளவுக்கு நம்ம பண்றோமோ பண்ணும்போது இயலாத ஒரு விஷயத்தை வந்து ஆண்டவரே தருவார்.
உம்
அந்த விஷயம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுதான் என்ன அப்படின்னா ஆண்டவருடைய ராஜ்யத்தினுடைய சப்போர்ட், அந்த வெளிச்சத்தின் ராஜ்யத்தினுடைய சப்போர்ட் நமக்கு வந்து கிடைக்கும்.
பாதுகாப்பு. உம் உம்
அந்த சப்போர்ட் சப்போர்ட்னா என்னென்ன இருக்கும் அப்படின்னா, பிதாவாகிய தேவனுடைய உதவி, குமாரனா இயேசுடைய உதவி, பரிசுத்த ஆவியானவருடைய உதவி, திருத்துவ தேவனுடைய உதவி நமக்கு கிடைக்கும்.
உம்
அது மட்டும் இல்லாம ஆஹ் ஏஞ்சல்ஸ், ஏஞ்சல்ஸ்லயும் நிறைய வகை ஏஞ்சல்ஸ் இருக்காங்க.
ஏஞ்சல்ஸ்.
உங்களை நம்ம எல்லாத்துக்குமே ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம்
நற்செய்தி சொல்ற ஏஞ்சல்ஸ் இருக்காங்க, யுத்தம் பண்ற ஏஞ்சல்ஸ் இருக்காங்க, இந்த மாதிரி. அப்புறம் ஒவ்வொருத்தவங்க பாதுகாப்புக்காக ஏஞ்சல்ஸ் இருக்காங்க.
ம்
இது ஸ்பெசிஃபிக்கா இப்ப நமக்கு பிசாசை எதிர்த்து நிக்க யார் நமக்கு வேணும் அப்படின்னா யுத்தம் பண்ற ஏஞ்சல்ஸ் தான் வேணும்.
ம்
அந்த ஆர்மி எப்படி நம்ம படை, இந்திய படை, அந்த படை அந்த படைன்னு சொல்றாங்கல்ல, அந்த போர் வீரர்கள், அந்த ஏஞ்சல்ஸ் தான் நமக்கு வேணும்.
ம் ம்
எப்படின்னா இந்த மாதிரி பிசாசை எதிர்த்து நிக்கிறதுக்கு. அப்ப அந்த ஏஞ்சல்ஸோடைய சப்போர்ட் வேணும். மிகாவேல் தேவதூதர் தான் அதுக்கு டாப் ஹெட்.
ம் டாப்.
நம்ம போய் மிகாவேல் தேவதூதர் கமாண்ட் பண்ணணும் கூட கூடாது. அப்படி வந்து நமக்கு ரைட்ஸ் கிடையாது. மிகாவேல் தேவதூதர் நீங்க இறங்கி வாங்க அப்படி சொல்ல முடியாது. ஆனா ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்கலாம்.
ம்
ஆண்டவர் எப்படி தானியேல் வந்து ஜெபிக்கும் போது ஆண்டவர் வந்து அனுப்பி அந்த யுத்தத்தை வந்து ஜெயிக்கிறாரு.
அன்னைக்கு
அதனால நம்ம வந்து ஜெபிக்கும் போது ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்கலாம், ஆண்டவரே எங்களுக்காக தேவதூதர் சப்போர்ட் எனக்கு இறக்குங்க, மிகாவேல்
ம் யுத்தம் பண்ணி தேவதூதர்கள் சப்போர்ட் எங்களுக்கு வேணும்.
எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கும் போது ஆண்டவர் வந்து தருவார். அந்த சப்போர்ட் வேணும். இதெல்லாம் கிடைக்கும் போதுதான் வெளிச்சத்தின் ராஜ்யத்துடைய மெயின் பவர் என்னன்னா வெளிச்சம். அப்ப நம்ம போகும்போது பிசாசுடைய இது வந்து குறையணும் அப்படின்னா அந்த இடம் வெளிச்சமாகணும். அப்ப வெளிச்சம், இயேசு கிறிஸ்துவனுடைய வெளிச்சம் வேணும், பரிசுத்த ஆவியானுடைய அக்கினி வேணும்.
ம்
இதெல்லாம் சேர்ந்து இதெல்லாம் ஆண்டவர் தந்தா மட்டும் தான் முடியும்.
உம்
ஃபர்ஸ்ட் ஆறு விஷயங்கள் நம்ம பண்றது, நம்ம சைட்ல இருந்து நம்ம பண்றது. ஏழாவது விஷயம் ஆண்டவர் தர்றது.
இது ஃபர்ஸ்ட் ஆறு விஷயம் நம்ம பண்ணும் போதே ஆண்டவர் ஆட்டோமேட்டிக்கா எல்லா விஷயம் நமக்கு கொடுத்துருவாரு.
உம் உம் அதனால இந்த ஏழு விஷயத்த நம்ம பண்ணும்போதுதான் நமக்கு வந்து பிசாசு எதிர்த்து நிக்க ஒரு பலன், தைரியம், ஒரு அதிகாரம், வல்லமை எல்லாமே வந்து கிடைக்கும்.
உம் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். நிறைய பேர் நம்ம ஆசைப்பட்டிருப்போம், ஆண்டவரே எப்படியாச்சும் உங்களுடைய ராஜ்யத்துக்காக நான் அந்த பிசாசுகளை துரத்தணும், ஏன்னா நீங்க அதிகாரம் கொடுத்துருக்கீங்க, ஆனா எப்படி நான் அதை பெற்றுக்கொள்வது அப்படிங்கிற ஒரு தயக்கம் உங்களுக்கு இருந்திருக்கும். இப்போ நாங்க இந்த வீடியோ வந்து உங்களுக்காக இது வந்து பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இந்த ஏழு இதையுமே நீங்க வந்து இந்த ஆறு காரியங்கள் பண்ணுங்க, ஏழாவது நிச்சயமா ஆண்டவர் வந்து உங்களுக்கு தருவார். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க, இந்த சத்தியம் தெரியாதவங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். நாங்க சொன்ன மாதிரி வந்து எல்லா இந்த வருஷத்துல நாங்க போட்ட எல்லா ஆவிக்குரிய அந்த ஸ்பிரிச்சுவல் வேர்டை பத்தி போட்ட எல்லா வீடியோஸுமே நீங்க பார்த்திருந்தாலும் சரி, இனிமே ஒரு நோட்ஸ் எடுக்கிற மாதிரி நீங்க திருப்பி ஹிண்ட்ஸ் எடுக்கிற மாதிரி கூட உட்காந்து பாருங்க.
ம். ம்.
நிச்சயமா ஆவியானவர் அது மூலியமாவும் உங்கள்கிட்ட பேசுவார். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.